வணக்கம் மகளே, நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, கமெண்டில் ஒரு தம்பி கேட்டிருந்தான் ஜெர்மனில் பனி பெய்யாதாண்டு. நல்ல பனிங்கடாப்பா ஜெர்மனில். நான் கிட்டத்தட்ட முன்சன் நகரத்தில் இருக்கேன். எந்த கிராமம் வந்து எங்கே இருக்கேன்டா, இப்போ ஆல்ப்ஸ் மலைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்படின்றதால எனக்கு கொஞ்சம் குளிர் கூடுதலாக இருக்கும். என் பழைய இடம் எல்லாருக்கும் தெரியும், நான் ஸ்டுட்கார்ட் வாசி என்று. என் புது இடம் தான் இந்த முன்சன். இன்றைக்கு அந்த பனியை ரசிக்கிறதுக்காக வெளியில் போய் கொண்டிருக்கேன். என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பனிகள் இருக்கிறது தெரியும் என்ன உங்களுக்கு. ஒரு பூக்கா என்ன பூ, என்ன ஃப்ளவர்ஸ் இல்லை, ப்ளூமன் இல்லை, தமிழில் சொன்னா பூக்கள், பூந்தோட்டம் ஒன்று பக்கத்தில் கிடக்குன்னு காட்டிச்சு. அப்போ அதுக்கு போய்கிட்டு இருக்கேன் நடந்து. நல்ல வடிவான சீனரி. டிக்டாக் பார்த்துட்டு வந்தாங்க யோசிப்பீங்க, என்னடா அவன் ஆஸ்திரேலியா விசா பற்றி சொல்கிறேன்னு பிடிச்சிக்கிறாங்க. ஆஸ்திரேலியா விசா பற்றி தான் சொல்ல போகிறேன். என்ன விஷயம்னா, இவ்வளோ காலம் வந்து நாங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போனோம்னா, விசிட்டர் விசாவில் போனோம்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போய் விசா எடுத்து லைனில் நின்று இந்த வேலையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ 2025ஆம் ஆண்டு ஈஸியாகிருக்காங்க இலங்கை அண்ட் மாலத்தீவு வாழ் மக்களுக்காக. அப்போ இந்த ரெண்டு இலங்கை மற்றும் மாலத்தீவு வாழ் மக்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டு கேட்டகரியிலாம் இப்படி விட்டுருக்காங்க. என்னென்ன அந்த ரெண்டு கேட்டகரினா, 3 மாதம் விசா மற்ற 1 2 நாள் விசாவுக்கு தான் இப்படி விட்டுருக்காங்க. 3 மாதம் விசா வந்து சப்கோ 601 என்ற கேட்டகரியில் வரப்போகுது. அடுத்தது 1 2 நாள் விசா வந்து சப்கோ 600 என்ற கேட்டகரியில் வரப்போகுது. அப்போ இந்த ரெண்டு கேட்டகரியிலும் இருக்கிற அப்ளை பண்ணுறார்கள் ஆன்லைன் மூலமே அப்ளை பண்ணலாம். அதுலேயே வந்து 1 தொடக்கம் 2 நாட்களுக்கான விசா அப்ளை பண்ணுறார்கள். ETA ஆப்னு ஒன்று இருக்குது. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி நாங்கள் அந்த ஆப்பில் எங்களுக்கு டீட்டெயில்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணி ஃபில் பண்ணுற மூலமாக நாங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். அதே நேரம் 3 மாத விசிட்டர் விசா அப்ளை பண்ணுறார்கள். ஆஸ்திரேலியன் இமிக்ரேஷன் போர்ட்டல்னு ஒரு வெப்சைட் இருக்குது, இணையதளம். அந்த இணையதளம் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். இது என்னென்ன நோக்கத்துக்காக நீங்கள் பாவிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் மற்றும் டூரிசம், இது ரெண்டு நோக்கத்துக்காக தான் நீங்கள் இந்த விசா நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். உண்மையிலேயே சுற்றி பார்க்குறதுக்கு பிஸ்னஸுக்காக போக நினைக்கிறார்களுக்கு இது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் நான் இந்த வீடியோ முதலே போடுறதால நீங்கள் சுற்றி பார்க்குறார்கள், பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறார்கள் அப்ளை பண்ணி போய்க்கொள்ள முடியும். அடுத்து இதுக்கான பேமெண்ட் வந்து அந்த 1 தொடக்கம் 2 நாட்களுக்கான விசா பேமெண்ட் வந்து கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 40 டாலருக்கு இருக்க போகுது. மற்றது 3 மாத விசாவுக்கு தேவையான பேமெண்ட் வந்து 150 டாலராக இருக்க போகுது. அடுத்தது வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையாக இருக்குமாண்ணா உங்களுக்கு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் கட்டாயம் பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் 2 நாள் தங்குறதா இருந்தாலும் 3 மாதம் தங்குறதா இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பேங்க் ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்கிறீங்களான்னு தான் முதல்ல செக் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட், அடுத்து உங்களோட பேங்கில் இருக்கிற கேஷ் எல்லாம் முக்கியம். அதுங்க தான் உங்களோட விசா தரப்போகிறானா ரிஜெக்ட் பண்ண போகிறான்றதுக்கான முக்கிய இது. எவ்வளோ காசு தேவைன்னு சில பேருக்கு யோசிப்பீங்க.
ஒரு 1000த்துலேருந்து $9,000 வரையும் இருந்தால் ஓகே. $1000 என்னதுன்னா 2 நாளுக்கு தேவையானது. $9,000 என்னத்துக்குன்னா 3 மாதம் தங்குறாங்களுக்கு தேவையானது. வேறு என்ன இதை பற்றி சொல்லணுமெண்டா, நீங்கள் போகிறதுக்கு முதல்ல எப்படி உங்களோட பயோமெட்ரிக்ஸ் எடுப்பாங்க. பயோமெட்ரிக்ஸ்ன்றது என்னென்னு யோசிச்சிங்கன்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட். ஏன்னா நீங்கள் அங்கே போய் அங்கேயே தங்கிடக்கூடாதுன்றதுக்காக. அடுத்து இந்த விசா அதிகமாக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் உள்ள ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உங்களுக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் கூடுதலாக இந்த விசிட்டர் விசா கிடைக்கும். வேறு வேறு இது பற்றி சொல்லணுமெண்டா அவ்வளோதான். இது பற்றி வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சில நேரம் உங்களோட ஹெல்த் கண்டிஷனுக்கு ஹெல்த் செக்கப் ஒன்று எடுத்துப்பாங்க. அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ், அந்த ஹெல்த் செக்கப் என்ன மாதிரி டீட்டெயில்ஸ்ன்றது நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஆஸ்திரேலியன் இமிக்ரேஷன் போர்ட்டல்லையும் இருக்கும். இல்லை இந்த இடி ஆப்லையும் தேவை என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு மெடிக்கல் செக்கப் தேவையாண்டு. வேறு என்ன சொல்லணும், எல்லாம் ஓகே, எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு ரெண்டு லிங்கும் வந்து கீழே போட்டு விட்றோம் மாட்டா. நான் வந்து இப்போ வேறு வேறு நாடுகளை தேடிக்கு தான் இவர் மாட்டினார். ஸ்ரீலங்கனுக்கு ஃப்ரீ விசா என்று எந்தெந்த நாடுகள் இருக்குன்னு பார்த்தா அப்போ இந்த இ விசா சம்மந்தமாக இருந்தது ஆஸ்திரேலியாவுக்கு. அப்போக்கு நான் யோசன் முக மேலே கூட காசு இல்லை வேண்டி செய்கிறவங்களான்னு யோசிக்க தான் சரி இதை போட்டு விடுவோம், மக்களுக்கு உதவுமான்னு தான் அதை போட்டு விடுவோம் மட்டும் வலிக்கிறேன். எங்களை ஃபாலோ பண்ணுறவனுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன சொல்லுவாங்க, ஏன் சொல்லுவாங்கன்னா விசிட்டர் விசாவில் பெரிய அமௌண்ட் இல்லை, ஒரு $150 தான் செலவாக போகுது. பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஒழுங்காக இருந்தா ஓகே, விசா கிடைக்க போகுது, ஆஸ்திரேலியா போய் சுற்றி பார்த்துட்டு வேற போகிறானே என்ன. வேறு நான் வந்த வேலைக்கு வரேன். இந்த பனி காட்டு தான் நான் வந்தேன். நான் எப்படி பனி பெஞ்சிருக்குன்னு காட்டுறேன், அந்த மாதிரி இருக்குது வேறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குல்ல, அழகா ட்ரெயின் வாரத்துக்கு ஏற்ற மாதிரி. நல்ல பனியான தவறு தான் நான் இடத்துக்கு வந்துட்டோம் போல். நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு போகக்கூடாது, நாங்கள் வேறு இடத்துக்கு தான் போகணும். மாறி இங்கே வந்துட்டோம். சரி வாங்க போவோம் திருப்பி. நான் இன்னும் இந்த இடத்துக்கு போகவே இல்லை. இந்த பூந்தோட்டத்துக்கு தான் போகலிங்கன்னா அதுக்கு இன்னும் போகவே இல்லை. அப்படியே பார்த்துக்கிட்டு வரேன் சைட்டில் இருக்கிற இடங்களெல்லாம். வந்துட்டோம் மக்களே அந்த பூங்காவுக்கு கிட்ட.
பூந்தோட்டத்துக்கு வந்துட்டோம். ஆனால் இங்கே பூ இருக்கான்னு யோசிக்கிறாங்க. இந்த பனிக்குள்ள பூ இருக்காது. நல்லா குளிர், க்ளவுஸ் போடாமல் வந்துட்டேன் இன்றைக்கு. நீர் மின்சாரம் உருவாக்குற இடமா இது? யாருக்கு தெரியும்? இது எங்களை வீட்டுக்கு பக்கத்துல ஒரு இது இருக்குது. இந்த பழைய காலத்தில் அந்த சுழற்சி முறை இயக்கத்தில் இதன்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதான் அந்த இருக்குது பாருங்க. எப்படி இடமா? இது பார்த்தீங்கன்னா இது சாதா பனி, மெயின் பனி இன்னும் வரலை. இது பார்க்க வீடியோவில் பார்க்க காணொலியில் பார்க்கலாம் ஆசையாக இருக்கும் இந்த வெள்ளை பனியை பார்க்க. உண்மையான நிலவரம் என்னென்னா தொட்டவனா கையெல்லாம் பிரிச்சு போயிடும். உங்களுக்காக நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த இதை எது சொல்லுவேன், வேண்டாம் வீட்டு ஃப்ரிட்ஜுக்கு இருக்க ஐஸ் கட்டி அதான். நீங்கள் இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்தீங்க சொல்லுவாங்க. அந்த சுழற்சி முறை இது பார்த்துட்டீங்க. நான் பூக்களை காட்டணும்னா என்ன இது என்ன சொல்கிறது, சம்மர் சீசன் இல்லை, அதால் இப்போ ஹாட் இல்லாது. சம்மர் சீசனுக்கு நான் இன்னும் ஒரு 6-7 மாதம் வெயிட் பண்ணுவேன். 6-7 மாதம் வெயிட் பண்ணோம்னா உங்களுக்கு காட்டலாம்ண்ணா. அங்கால ஒரு பார்க் கொண்டு இருக்குதா, நான் வந்த ரூட்டுக்கு அங்கால போனோம்னா அது பார்க் கொண்டு இருக்கு. வணக்கம் மகளே, நீங்கள் இவ்வளோ நேரம் எங்கிற காணொலியை பார்த்து ரசிச்சிருப்பீங்க, அதுக்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை எனக்கு விடைபெறுவது German Tamilan. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எங்களை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. முக்கியமான விடயங்கள் ஒவ்வொன்றாலும் பெறாது, சில சில நாள்களில் எனக்கு கிடைச்ச தகவல்கள் நான் போட்டுக்கொண்டே இருப்பேன். அடுத்தது இது பிளாக் சேனல், அதாவது கூடுதலாக இடங்களை சுற்றி காட்டுறதா தான் இருக்கும். அதுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறதால உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஐஸை தட்டி விளையாட போகிறோம்.